நட்சத்திரம் வானிலே கண்டேன் கண்டேன், அது விசித்திர கதை சொல்ல கேட்டேன் கேட்டேன். நட்சத்திரம் வானிலே கண்டேன் கண்டேன், அது விசித்திர கதை சொல்ல கேட்டேன் கேட்டேன். இரட்சகர் இயேசுவின் பாதம் பணிந்து, இரட்சகர் இயேசுவின் பாதம் பணிந்து, பொன்வெள்ளை போலமும் தந்தேன் தந்தேன். நட்சத்திரம் வானிலே கண்டேன் கண்டேன், அது விசித்திர கதை சொல்ல கேட்டேன் கேட்டேன். மந்தையை ராவினில் காத்தேன் காத்தேன், நான் விந்தையாய் தூதர்கள் தோன்ற கண்டேன். மந்தையை ராவினில் காத்தேன் காத்தேன், நான் விந்தையாய் தூதர்கள் தோன்ற கண்டேன். சிந்தையை கவர்ந்த சுந்தர பாலனை, சிந்தையை கவர்ந்த சுந்தர பாலனை பெத்லகேம் ஊர் சென்று பார்த்தேன் பார்த்தேன். நட்சத்திரம் வானிலே கண்டேன் கண்டேன், அது விசித்திர கதை சொல்ல கேட்டேன் கேட்டேன். நட்சத்திரம் வானிலே கண்டேன் கண்டேன், அது விசித்திர கதை சொல்ல கேட்டேன் கேட்டேன். Happy Christmas, happy Christmas, happy Christmas,
wish you happy Christmas, happy Christmas, happy Christmas, happy Christmas, wish you happy Christmas.
எல்லோரும் ஆடி பாடி வாழ்த்து கூறி கொண்டாடுவோம். வானக சீடனும் மண் மீது வந்ததே, சந்தோஷமாகவே எல்லோரும் வாழவே. வானக சீடனும் மண் மீது வந்ததே, சந்தோஷமாகவே எல்லோரும் வாழவே. வறுமை நீங்குமே, புது வசந்தமாகுமே, வானில் மழையாய் இறைவன் ஆசீர் மண்ணில் வந்து எங்கும் தங்க வளங்கள் கூடுமே, நம் வாழ்வில் சேருமே. அருளும் பொருளும் நம்மை சேர புதிய வாழ்வு விடியல் காண நம் உள்ளம் தேடி வந்தாரே பாலன். ஒன்றாக கூடி நன்றி பண்பாடுவோம். நம் உள்ளம் தேடி
வந்தாரே பாலன், ஒன்றாக கூடி நன்றி பண்பாடுவோம். Happy Christmas, happy Christmas, happy Christmas, wish you happy Christmas, happy Christmas, happy Christmas, happy Christmas, wish you happy Christmas. எல்லோரும் ஆடி பாடி வாழ்த்து கூறி கொண்டாடுவோம்.